இலங்கையில் கடந்த வருடம் வவுனியா பல்கலைக்கழகம், கிழக்கு பல்கலைக்கழகம் மற்றும் ருகுண பல்கலைக்கழகத்தில் மூன்று இன்குபேஷன் சென்டர்ஸை அமைச்சோடு சேர்ந்து ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி வவுனியா பல்கலைக்கழகத்தோடு இணைந்து நாங்கள் வவுனியா பல்கலைக்கழக வளாக மையமாக கொண்டு நாங்கள் இந்த இன்குபேஷன் சென்டர்ஸை நாங்கள் ஆரம்பிப்பதற்கு இருக்கின்றோம். முதலாவது பல்கலைக்கழகத்தோடு இணைந்த இன்குபேஷன் சென்டர்ஸ் வவுனியாவில் ஆரம்பிக்கப்படுகின்றது என்பதை மகிழ்ச்சியோடு அறிய தருகின்றோம்.
முக்கியமாக டெஸ்டிங், சர்டிஃபிகேஷன், நீங்கள் உங்களுடைய ப்ராடக்ட்ஸை நீங்கள் எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்கு கொண்டு வர்றதுக்கு எதுதான எந்தெந்த சர்டிஃபிகேட் நீங்கள் எடுக்கணுமோ அவ்வாறான சர்டிஃபிகேட் எடுப்பதற்குரிய ஒரு தளமாக இது அமையும். மேலும் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஐடிஐ, எஸ்எல்எஸ்ஐ, ஸ்ரீலங்கா ஸ்டாண்டர்ட்ஸ் இதுகளெல்லாம் நாங்கள் உள்வாங்கி பல விடயங்களை உள்வாங்கி மிகவும் சிறப்பாக இந்த இன்குபேஷன் சென்டர் வருகின்றது.